அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம T N E pass எப்படி அப்ளை பண்ண போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். T N E pass அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் டைப் பண்ணிக்கோங்க. இதை டைப் பண்ணுறதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு T N E registration அப்படின்னு சொல்லிட்டு ஒரு link வரும். இந்த லிங்க்கையும் நான் கீழே கொடுக்குறேன். ஸோ இந்த T N registration அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோம் பேஜ் இந்த மாதிரி வரும். நீங்கள் எங்கே பயணம் செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் பேஜ் வரும். அந்த ஹோம் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாப்பப் விண்டோ மாதிரி இருக்கும். அந்த பாப்பப் விண்டோவில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலிருந்து தமிழ்நாட்டிற்குள் வருபவர்கள் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். மற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மற்றவர்கள் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாவட்டத்திற்குள் இல்லை வேறு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு வரவங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா வேறு ஸ்டேட்லேருந்து நம்ம மாவட்டத்திற்குள்ளே வரவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபாரின்லேருந்து வரவங்க, வேறு நாட்டிலேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வரவங்க இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி இ பாஸ் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் மற்றவர்கள் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் உங்களோட ஹோம் பேஜ். இந்த மாதிரி தான் அந்த ஃப்ரண்ட் ஹோம் பேஜ் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த மொபைல் நம்பர்லேருந்து ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்களோ அந்த மொபைல் நம்பரை கொடுத்துக்கோங்க. அந்த மொபைல் நம்பரை கொடுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இங்கே இருக்க இந்த இமேஜ் இருக்குது இல்லைங்களா, இந்த இமேஜில் இருக்க நம்பரை அப்படியே தப்பாக இல்லாமல் கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நம்ம எந்த நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோமோ அந்த ரிஜிஸ்டர் பண்ண நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிபி வரும். T N கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ வந்து அந்த ஓடிபி என்டர் பண்ணுறேன். ஸோ என்ட்ரு பண்ணிட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. லாகின் கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம T N registration நம்மளோட பேஜுக்குள்ளே லாகின் ஆகி வந்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தனிநபர் குழு சாலை வழி பயணங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. தனிநபர் குழு ரயில் விமான பயணம் அந் அப்படி ஒரு ஆப்ஷன், தொழில் நிறுவனங்கள் அப்படின்னு இருக்குது. தனிநபர் குழு சாலை வழி பயணம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மாவட்டத்திற்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். இருசக்கர வாகனமோ இல்லை ஆட்டோலேயோ இல்லை கார்லேயோ அந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறப்ப தவிர்க்க முடியாத சில விஷயத்துக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தனிநபர் குழு சாலை வழி பயணம் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தனிநபர் குழு ரயில் விமான வழி அந்த ஆப்ஷன். இப்போ விமான வழியிலையோ இல்லை ரயில் பயணத்துலையோ நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து போகணும் அப்படின்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி இ பாஸ் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து தொழில் நிறுவனங்கள், இப்போ ட்ரேடர்ஸ்லாம் இருக்காங்க, இல்லை இண்டஸ்ட்ரி இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருக்காங்க, சில எசென்சியலான விஷயம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க, இப்போ பாராமெடிக்கல் ரிலேட்டடாக பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா தொழில் நிறுவனம் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தனிநபர் குழு சாலை வழி பயணம் அது எப்படி இ பாஸ் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேஜ் தான் இந்த அப்ளிகேஷன் பேஜ் உங்களுக்கு உருவாகும். ஸோ இண்டிவிஜுவல் பாஸ்ன்னு சொல்லிட்டு இதில் வந்து க்ரியேட் ஆகும். இதில் தான் நம்ம இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ மூணு ரீசன் மட்டும்தான் வச்சுருக்காங்க T N E பாஸுக்கு. திருமண ரீசன் வந்து எடுத்துட்டாங்க, ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மூணு ரீசன் என்னென்னா, மருத்துவ அவசரம், முதியோர் பராமரிப்பு, இறப்பு மற்றும் இறப்பு சார்ந்த காரியங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இப்போ மருத்துவ அவசரம் ஒரு டெமோவுக்காக நம்ம பண்ணுறோம். ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம மருத்துவ அவசரம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை யூஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். மருத்துவ அவசரம் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணிவிட்டு எங்கு வரை ட்ராவல் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ட்ராவல் ரேஞ்ச் இதை கிளிக் பண்ணிங்கன்னா ட்ராவலிங் வித்தின் ஏ டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். Travelling from one district to another அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும். என்னென்னா, இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்குள்ளே மட்டும் இருக்காங்க. இப்போ நம்ம உங்களோட டிஸ்ட்ரிக் வந்து இப்போ கள்ளக்குறிச்சி இல்லை சென்னை இல்லை திருச்சி இந்த மாதிரி இருக்குன்னா, நீங்கள் வந்து கள்ளக்குறிச்சிக்குள்ளே மட்டும் ட்ராவல் பண்ணணும், இல்லை சென்னைக்குள்ளே மட்டும் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ட்ராவலிங் வித்தின் ஏ டிஸ்ட்ரிக் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை travelling from one district to another district அப்படின்னா நீங்கள் ஒரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு போகிறீங்க. இப்போ சென்னை டு கள்ளக்குறிச்சி போகிறீங்க, இல்லை கள்ளக்குறிச்சி டு திருச்சி போகிறீங்க, அந்த மாதிரி வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக் நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் travelling from one district to another அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க. Coming inside Tamil Nadu from another ஸ்டேட்டுங்கிற third option. அப்படின்னா என்னென்னா, நீங்கள் வந்து வேறு ஸ்டேட்டில் இருக்கீங்க. இப்போ நீங்கள் கேரளாவிலையோ இல்லை ஆந்திராவிலையோ இந்த மாதிரி வேறு ஸ்டேட்டில் இருக்கிறப்ப தமிழ்நாட்டுக்குள்ளே வரணும், அதுக்கு தமிழ்நாட்டுக்கு இ பாஸ் எடுக்கணும் அப்படின்னா coming inside Tamil Nadu from another state அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணால், இப்போ நான் ட்ராவலிங் வித்தின் ஏ டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். So travelling within a district கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயண தேதி. இந்த பயண தேதி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி கரண்ட் டேட் என்னவோ அந்த கரண்ட் டேட்டை கிளிக் பண்ணி பயண தேதியை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து நாளைக்கு வந்து ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா நாளைக்கு என்ன டேட்டோ அந்த டேட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயண காரணத்திற்கான ஆவணம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பயண காரணத்திற்கான ஆவணம்னா நீங்கள் இங்கே என்ன ஆப்ஷன் சூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கான அதுக்கு ரிலேட்டடான டாக்குமெண்ட்டை கொடுக்கணும். இப்போ மருத்துவ அவசரம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, டாக்டர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து இந்த டேப்லெட் வாங்கணும், இந்த டேப்லெட் வந்து வேறு ஒரு இடத்துல தான் கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த டாக்டர் எழுதி கொடுத்த அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில ஹாஸ்பிட்டல் சஜஸ்ட் பண்ணுவாங்க, நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் போங்க, இல்லை இங்கே வேறு இடத்துல போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரெஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, அவங்களோட லெட்டர் பேடில் கொடுத்துருக்காங்கன்னா அந்த லெட்டர் பேடை இதில் வந்து ப்ரௌஸ் பண்ணி அதை கிளிக் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு நான் ஒரு டெமோக்காக நான் ஒரு ஆப்ஷனை மட்டும் நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். அப்லோட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபைல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி தான் இருக்கும். இப்போ நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட் இதில் அப்லோட் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில சமயம் வந்து அக்செப்ட் ஆகாது. என்னென்னா நம்ம மொபைலில் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புகிறப்ப அதனுடைய ஃபைல் சைஸ் வந்து சில சமயம் ஒன் எம்பிக்கு மேலே அதிகமாக இருக்கும். அந்த ஃபைல் சைஸ் எப்படி பார்க்கணும்னா நீங்கள் மொபைலில் வந்து ஃபோட்டோவை நீங்கள் கிளிக் பண்ணி டீட்டெயில்ஸ் போய் பார்த்தீங்கன்னாவே ஒன் எம்பிக்குள்ளே இருக்குதா இல்லை ஒன் எம்பிக்கு மேலே இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் ஒன் எம்பிக்கு மேலே இருக்குது அப்படின்னா அந்த இமேஜை வந்து எப்படி கம்ப்ரஸ் பண்ணுறதுனா நீங்கள் கம்ப்ரஸ்டு ஜேபேக் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கம்ப்ரஸ்டு ஜேபேக் அப்படிங்கிற ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்கில் போயிட்டு அப்லோட் ஃபைல்ஸில் போயிட்டு உங்களோட இமேஜை கொடுத்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். உங்களோட ஃபைல்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஃபைல்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு கம்ப்ரெஸிங் ஆகும். கம்ப்ரெஸிங் ஆனவங்களுக்கு டவுன்லோட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் அந்த இமேஜை வந்து என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் வந்து ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரரோட பெயர், இப்போ யார் இந்த அப்ளிகேஷனை அப்ளை பண்ணுறீங்களோ ஸோ அவங்களோட நேமை வந்து இதில் கொடுத்துக்கலாம். நான் ஜஸ்ட்டு வந்து நேம் கொடுத்துக்கிறேன். ஸோ விண்ணப்பதாரரோட நேம் கொடுத்துக்கிறேன். ஸோ கொடுத்துக்கிட்டு அடுத்தது என்ன பண்ணுறேன்னா, ஸோ விண்ணப்பதாரர் அடையாள சான்று வகை ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ கொடுக்குறப்ப என்ன பண்ணணும்னா, நம்மளோட ஆதார் கார்டு இல்லை ரேஷன் கார்டு இல்லை பேன் கார்டு அதனுடைய ஃபோட்டோ காப்பீஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை இருக்கணும். நான் ஆதார் கார்டை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு ஆதார் கார்டோட நம்பர் வந்து நம்ம இங்கே கொடுக்கணும். நம்ம ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அந்த சேம் நம்பர் கொடுக்கணும். ஸோ நான் வந்து நான் அந்த நம்பர் கொடுத்துக்கிறேன். ஜஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் வேறு ஒரு நம்பர் கொடுக்குறேன். ஸோ கொடுத்துட்டு அடுத்தது என்ன பண்ணுறேன்னா, ஃபைல் சைஸு தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர் அடையாள சான்று அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ என்னோட இப்போ நான் இங்கே வந்து ஆதார் கார்டு சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஆதார் கார்டு என்னோடய ஆதார் கார்டை வந்து நான் இங்கே வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ அதனுடைய ஃபைல் சைஸுமே ஒரு எம்பி தான் இருக்கும். அதை மெயினாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அடுத்தது என்னென்னா, number of passenger include applicant. இப்போ இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து பைக்கில் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ணுறப்ப ஒருத்தர் மட்டும்தான் ட்ராவல் பண்ண முடியும். நீங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ணலாம். இல்லை நீங்கள் காரில் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மூணு நாலு பேர் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் நான் மூணு பேருன்னு இங்கே கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு இந்த பைக்குங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு இப்படி வரும், number of passenger exceed the maximum capacity of the selected வெஹிக்கல்னு சொல்கிறாங்க. ஏன்னா பைக்கில் வந்து நம்மளால் மூணு பேர் அலோடு கிடையாது, மேக்ஸிமம் ஒரு ஒருத்தர் தான் அலோடு. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் இப்போ ஒன் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா, கிளிக் பண்ணிட்டு இப்போ நீங்கள் பைக் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே செலக்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் காரில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா மூ ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில விஷயம் மேக்ஸிமம் அலோடு இருக்குது. இப்போ கார் டேக்ஸி அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவரோட சேர்த்து நாலு பேர் தான் அலோடு. இல்லை இனோவா இந்த மாதிரி பெரிய வாகனம் இருக்குன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் அஞ்சு பேரோட அலோடு. அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் அலோடு கொடுத்துக்கிறேன். ஸோ ரெண்டு பேர் அலோடு கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, கார் டேக்ஸி அதை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு நான் என்னோடய வாகனத்தோட நம்பர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நம்மளோட வாகனத்தோட நம்பர் நான் ஜஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்காக கொடுக்குறேன். ஸோ நம்மளோட வாகனத்தோட நம்பர் என்னென்னா, நம்மள நம்மளோட நம்பர் பிளேட்டில் இருக்க அந்த ஃபுல் நம்பரையுமே டைப் பண்ணிக்கோங்க. என்ன இங்கே கீழே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மேட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ டிஎன் டென் இஜெட் இஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டிஎன் இப்போ நைன்ட்டி ஒன் இல்லை டிஎன் ஃபிஃப்டீன் இல்லை டிஎன் தேர்ட்டி அந்த மாதிரி நம்பர் உங்களோட நம்பர் கொடுத்துட்டு அடுத்தது வந்து உங்களுக்கு ஒரு நம்பர் இருக்கும், டபிள்யூ இல்லை ஹெச் அந்த மாதிரி நம்பர் இருக்கும். அடுத்தது நம்மளோட பைக் நம்பர் இருக்கும். ஸோ இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நான் ஜஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் ஒரு நம்பர் கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்பர் கொடுத்துக்கிறேன். ஸோ கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன்னா, நான் இதை வந்து நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ நம்ம டெமோக்காக பண்ணுறதுனால நான் டேட்டாஸ் வந்து கரெக்டான டேட்டாஸ் என்னோடய டேட்டாஸ் கொடுக்கல. ஸோ நீங்கள் கொடுக்குறப்போ உங்களோட டேட்டாஸ் என்ன டேட்டாஸோ அதை கரெக்டான டேட்டாஸ் கொடுத்துங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு டூ வந்துட்டோம். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ஆப்ஷன் உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கு. இல்லையே நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் வர போகிறீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் சேஞ்ச் ஆகும். இப்போ நீங்கள் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ண முடியாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம், எந்த மாவட்டத்துக்குள்ளே நம்ம வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து இப்போ நான் என்னோடய மாவட்டம் வந்து கள்ளக்குறிச்சி அப்படிங்கிற பட்சத்தில் நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்குள்ளே மட்டும்தான் நான் ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த கள்ளக்குறிச்சியை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காகவே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா டூலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கள்ளக்குறிச்சி அப்படின்னு தான் வரும். ஏன்னா நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாவட்டங்களுக்கு இடையில் மட்டும்தான், நம்மளோட மாவட்டத்துக்குள்ளே மட்டும்தான் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணதால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே என்ன மாவட்டம் ஃப்ரம்மில் சூஸ் பண்ணுறோமோ அதே தான் டூலேயும் உங்களுக்கு வந்துடும். இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டங்களுக்கு ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் கிளிக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரம்மில் நீங்கள் என்ன மாவட்டம் வேணுமோ அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கலாம். டூவில் என்ன மாவட்டம் வேணுமோ அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம மாவட்டங்களுக்கு இடையிலே நம்ம சூஸ் பண்ணுறப்ப ஸோ நான் இங்கே கள்ளக்குறிச்சின்னு சூஸ் பண்ணதால் இங்கே அதே ஆப்ஷனும் இங்கே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தாலுக்கா தெரிந்தால் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிறாங்க. நம்ம என்ன தாலுக்காவோ அந்த தாலுக்காவை வந்து கிளிக் பண்ணிங்க. சின்னசேலம் தாலுக்கானா சின்னசேலம். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்னசேலம் தாலுக்காங்கிறதுனால சின்னசேலம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துங்கன்னா ஃப்ரம் எந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து எந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் போக போகிறீங்க. இன்கேஸ் இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, உங்களோட வீட்டு நம்பர் சிக்ஸு, இப்போ அந்த ஹாஸ்பிட்டலோட இது அந்த அப்பார்ட்மெண்ட் நம்பரு ஏதாச்சும் ஒன்று சம்திங் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த நம்பர் நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்தது முழு விலாசம். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து போக போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டோட அட்ரஸ்ஸு என்ன, உங்கள் வீட்டோட அட்ரஸோ அந்த வீட்டிலேருந்து அங்கே கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிட்டு எந்த இடத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க. இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஊர்லேருந்து பக்கத்து ஊருக்கு போக போகிறீங்க அப்படின்னா அந்த பக்கத்து ஊரோட நேம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதனோட அஞ்சல் குறியீடு எண். இப்போ உங்கள் டிஸ்ட்ரிக்குள்ளாரே ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸுக்கு போகிறப்ப அவங்களோட பின்கோடு. நெக்ஸ்ட்டு அவங்களோட இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஊரோட பின்கோடு வந்து பார்த்தீங்கன்னா six zero six two zero seven வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஊருக்கு போகிறீங்க, உங்கள் டிஸ்ட்ரிக்குள்ளாரே வேறு ஊருக்கு போகிறீங்க, அவங்களோட பின்கோடு என்னவோ அந்த பின்கோடு நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி பயணியர் பேசஞ்சர் உள்ள பிரபாகரன் வந்து டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விண்ணப்பதாரரோட பெயர் கொடுக்குறப்ப இது வந்து பிரபாகரங்கத்தை ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் டிஃபால்ட்டாகவே அதில் இருந்துச்சு. அது பயணி எண் டூ. ஏன்னா நம்ம ரெண்டு பேர்த்த தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு பேரை நம்ம செலக்ட் பண்ணியிருக்க பட்சத்தில் என்ன ஆகும்னா அந்த ரெண்டு பேர்த்துக்கான நம்பர் மட்டும்தான் வரும் உங்களுக்கு. பயணி ஒன்று பயணி டூ அப்படின்னு மட்டும்தான் வரும். ஸோ இதில் யாரை நம்ம சூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குறோம். ஸோ பார்த்துட்டு நம்ம ஜஸ்ட்டு என்ன நேமோ அந்த நேமை கொடுத்துக்குறோம். கொடுத்துட்டு ஓட்டுநரோட பெயர் அப்படிங்கிறத நம்ம கொடுக்க போகிறோம். என்ன ஓட்டுநரோட பெயரோ நம்ம கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு அவங்களோட மொபைல் நம்பரு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அவங்களோட மொபைல் நம்பர் நம்ம கொடுக்குறோம். சம்திங் கொடுத்துட்டு சப்மிட் அப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்குற கொடுத்துட்டோம்னா, இப்போ நான் சப்மிட் கொடுத்தோம்னா என்னோடய டேட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓகே ஆகி வந்துடும். நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஃபைலை இப்போ நான் காட்டுறேன். நீங்கள் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் நம்பர் கொடுத்து சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிக்ளரேஷன் கேட்கும். அந்த டிக்ளரேஷனை நீங்கள் வந்து ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைல் வியூன்னு சொல்லிட்டு வரும். அந்த வியூவை கொடுத்து நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. நீங்கள் கொடுத்துருக்க டேட்டாஸ் எல்லாம் வந்து கரெக்டாக இருந்துச்சு, எல்லாமே மேட்ச் ஆனிச்சுன்னா, இப்போ ஆதார் கார்டில் என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ, நீங்கள் ஆதார் கார்டில் என்ன ஃபைல் அப்லோட் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஃபைலோட நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு எண்ணில் கரெக்டாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு டேட்டாவோட அப்ளிகேஷன் வந்து ஓகே ஆகும். அதே மாதிரி சில தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து இ பாஸ் வந்து அப்ளிகபிள் ஆகும், ஓகே ஆகும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சப்மிட் கொடுத்து கொடுத்துட்டு நான் ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கேன், நான் ஐபாஸ் அப்ளை பண்ணியிருக்கேன். அதனுடைய ஃபைலை உங்களுக்கு நான் காட்டுறேன் அது எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது நான் ஆல்ரெடி அப்ளை பண்ணது. ஸோ அப்ளை பண்ணதுக்கான என்னோடய இது வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா எசென்ஷியல் விஷயத்துக்காக நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்த மாதிரி தான் உங்களோட இ பாஸ் அப்ளை இருக்கும். நீங்கள் வெஹிக்கிள் டைப்பு என்ன காரணத்துக்காக இது பண்ண போகிறீங்க, எத்தனை பேர் போக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் உங்களோட இ பாஸோட டைப்பு. இந்த மாதிரி வந்துடும். நன்றி.